தருவர் இவராகுமென்று பொருநை செய்ய நாடி வண்டு தனைவிடு சொல் தூது தண்ட முதலான சரச கவி மாலை சிந்து கலித்துறைகளேச இன்ப தருமுதலான செஞ்சொல் வகை பாடி மருவு கையு மோதி நொந்து அடிகள் முடியே தெரிந்து வரினும் இவர் மீது மெங்களிடமாக வருமது போதுமென்று ஒரு பணமுதாசினஞ்சொல் மடையரிடமே நடந்து மனம் வேறாய் உருகி மிகவாக வெந்து கவிதை சொல்லியே திரிந்து உழல்வதுமே தவிர்ந்து விடவேனல் உபய பதமால் விளங்கி இகபரமுமேவு இன்ப முதல்வியனை ஆளும் அன்பு தருவாயே. குறுகினொடு நாரை அன்றில் இரைகளது நாடிடங்கள் குதிகொளில வாளை கண்டு பயமாக குரைகடல்களே யதிர்ந்து வருவதெனவே விளங்கு குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே.